யாழ் செம்மணி புதைக்குழியை பார்வையிட உள்ள ஐக்கிய நாடுகளின் உயர்ஸ்தானிகர். குழந்தை சத்திர சிகிச்சை தொடர்பான 3 நூல்கள் யாழில் வெளியிட்டு வைப்பு. இலங்கை சீனா இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து. செம்மணி போராட்டத்துக்கு மக்கள் அணிதிரள வேண்டும், ஸ்ரீதரன் அழைப்பு. மன்னார் மாவட்ட சுகாதார பணிப்பாளருக்கு எதிராக முறைப்பாடு, இன்பராசா குற்றச்சாட்டு. தகவல் அறியும் உரிமை ஆணையகம் தொடர்பில் ஜனாதிபதிக்கு சென்ற கோரிக்கை. உள்ளூராட்சி தேர்தலில் யாழில் நேரடி வேட்பாளராக வெற்றி பெற்ற பெண்களுக்கு கௌரவம். வலிவடக்கு காணிகளை விடுவிக்க கோரி இரண்டாம் நாளாக தொடரும் போராட்டம். ஐநாவிற்கு பதிலளிக்காத அனுர அரசு, ரத்து செய்யப்பட்டு ஆய்வு கப்பலின் பயணம். பயங்கரவாத தடை சட்டத்தின் ஒடுக்குமுறை போக்கை தெள்ள தெளிவாக காண்பிக்கின்றது ருஷ்டியின் வழக்கு. அச்சட்டத்தை முழுமையாக நீக்குமாறு வலியுறுத்தி மனித உரிமைகள் ஆணைக்குழு நீதி அமைச்சருக்கு கடிதம். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் யாழ்ப்பாணத்தின் செம்மணி புதைக்குழியை பார்வையிட முழுமை ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. 4 நாள் சுற்றுப்பயணமாக அவர் நாளைய தினம் இலங்கைக்கு வருகின்றார். செம்மணி புதைக்குழியில் கடந்த கால மோதல்களில் பாதிக்கப்பட்டவர்களின் எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளது என்று நம்பப்படுவதனால் அது சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த நிலையில் டர்க் அந்த இடத்தை பார்வையிடவும் அந்த பகுதியில் உள்ள மக்களுடன் கலந்துரையாடவும் வசதிகள் செய்து கொடுக்கப்படும் என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கூறியுள்ளார். முன்னதாக 2025 ஜூன் 7ஆம் தேதி நிறைவடைந்த அகழ்வுகளின் போது குறித்த புதைக்குழியிலிருந்து குறைந்தது 3 குழந்தைகளினது உட்பட 19 பேரின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. இதனை அடுத்து கடந்த கால மனித உரிமைகள் பிரச்சினைகளை கையாள்வதில் அரசாங்கம் தனது நேர்மையையும் நாட்டில் நல்லிணக்கத்துக்கான அதன் உறுதிப்பாட்டையும் நிரூபிக்க விரும்புவதால் டர்க்குக்கு இலங்கையில் தடையற்ற அணுகல் வழங்கப்படும் என்று அமைச்சர் ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த விஜயத்தின் போது ஐக்கிய நாடுகளின் உயர்ஸ்தானிகர் ஏற்கனவே ஏற்பாட்டில் உள்ள சந்திப்புகளை காட்டினாலும் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தையும் சந்திப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றத்தை அவர் மதிப்பிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தனது பயணத்தின் இறுதியில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் கொழும்பில் ஊடக சந்திப்பு ஒன்றையும் நடாத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
குழந்தை சத்திர சிகிச்சை நிபுணரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான வைத்தியர் ப. சயந்தன் எழுதிய குழந்தை சத்திர சிகிச்சை தொடர்பான 3 நூல்கள் யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் வெளியிட்டு வைக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்திற்கென யாழ் நகரில் அமைக்கப்பட்ட மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி தொகுதி கட்டடத்தில் நேற்றைய தினம் சனிக்கிழமை குறித்த நிகழ்வு நடைபெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சத்குணராஜா பிரதம விருந்தினராகவும், யாழ்ப்பாண பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் வசந்தி அரசரட்னம் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டு நூலை வெளியிட்டு வைத்தனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட பீடாதிபதி வைத்தியர் சுரேந்திரகுமாரன், சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் எஸ். ரவிராஜ், குழந்தை சத்திர சிகிச்சை நிபுணர்களான வைத்தியர் சஞ்சய் அபய குணசேகர மற்றும் சஜீவன், மத தலைவர்கள், வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், மருத்துவ பீட மாணவர்கள் என்று இதன்போது பலர் கலந்து கொண்டனர். அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் புதுமை துறையில் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான ஒத்துழைப்புக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேற்று சீனாவின் செங்டுவில் கைச்சாத்திடப்பட்டது. சீன அரசாங்கத்தின் சார்பாக அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் ஹெஜூதும், இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் டாக்டர் கிருஷாந்த் அபேசேனவும் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இஸ்ரேல் மீதான ஈரானின் ட்ரோன் தாக்குதல்களில் கடந்த 24 மணி நேரத்தில் இலங்கையர்களுக்கோ அல்லது பிறருக்கோ கடுமையான காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்று இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார உறுதிப்படுத்தியுள்ளார். ஈரான் இஸ்ரேல் மோதலின் 10வது நாளை குறிக்கும் வகையில் இன்றைய தினம் ட்ரோன் தாக்குதல்கள் பதிவாகியிருந்தாலும் பெரிய தாக்குதல்கள் எதுவும் பதிவாகவில்லை என்று தூதுவர் சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் அன்றாட வாழ்க்கை வழக்கம் போல் தொடர்வதோடு அத்தியாவசிய அரசு சேவைகள் முறையாக இயங்குகின்றன என்றும் தூதுவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் நடைபெறவுள்ள அணையா விளக்கு போராட்டத்துக்கு தமிழர் தேசமாக அனைவரும் அணிதிரள வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்கிய தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் ஒருவர் பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை தங்கநகர் வட்டார உறுப்பினர் கந்தசாமி சுதேஷ்குமார் என்பவரே இவ்வாறு தமிழரசுக் கட்சியின் உறுப்புரிமையில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். சேருவில பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவின் போது தமிழரசுக் கட்சியின் முடிவுக்கு எதிராக ரகசிய வாக்கெடுப்பில் கலந்து கொண்டு தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினருக்கு வாக்களித்தமைக்காக இவர் இடைநிறுத்தப்பட்டுள்ளார். தமிழரசுக் கட்சியின் அடிப்படை உறுப்புரிமையில் இருந்தும் பிரதேச உறுப்பினர் பதவியில் இருந்தும் இவரை இடைநிறுத்துவதற்கு கட்சியின் தலைமை பீடம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த உறுப்பினரின் செயற்பாடு குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கட்சி அறிவித்துள்ளது.
Mannar மாவட்ட சுகாதார பணிப்பாளர் வினோதனுக்கு எதிராக அரசாங்கம் உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா தெரிவித்துள்ளார். வவுனியா 2ஆம் குறுக்கு தெரு பகுதியில் உள்ள விருந்தினர் விடுதியொன்றில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் பொழுது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன் பொழுது அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது, மன்னார் மாவட்ட சுகாதார பணிப்பாளர் த. வினோதன் பழிவாங்கல், அதிகார துஷ்பிரயோகம், பக்கச்சார்பு, முறைகேடு என்பன தொடர்பாக சில விடயங்களை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துகின்றோம். அவர் 2019ஆம் ஆண்டு முதல் மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார பணிப்பாளராக பணியாற்றி வருகின்றார். இடையில் சில மாதம் கிளிநொச்சியில் பணியாற்றியவர். இதன்பொழுது மன்னாரில் சிங்கள வைத்தியர் ஒருவர் பொறுப்பாக செயற்பட்டார். இடமாற்றம் செய்த பின்பும் பழிவாங்கும் செயற்பாடுகளை செய்தவர். மன்னார் வைத்தியசாலை தொடர்பாக முகநூலில் பலர் கருத்துக்களை போட்டு மீளவும் மன்னார் வந்தார். தனக்கு பிடிக்காத உத்தியோகத்தர்கள் மீது பழிவாங்கும் செயற்பாடுகளை மேற்கொள்கின்றார். 13 வருடங்களாக மன்னாரில் பணியாற்றும் பிரியந்தன் என்பவருக்கு இடமாற்றம் வந்தும் அவருக்கு இடமாற்றம் கொடுக்காது அவரை வைத்து சில வேலைகளை செய்து வருகின்றார். இடமாற்றங்கள், இடமாற்ற மேன்முறையீடுகள், வடமாகாண சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளரால் வழங்கப்படும் இடமாற்றங்களை கூட சில உத்தியோகத்தர்களுக்கு வழங்காது தடுத்து வருகின்றார். சில விடயங்களில் அவர் பக்கச்சார்பாக செயற்பட்டு வருகின்றார். பலருக்கு சம்பளங்களை நிறுத்தி வைத்து பழிவாங்கியதற்கான ஆதாரங்கள் உள்ளன. சில உத்தியோகத்தர்களை பழிவாங்கி வருகின்றார். நிர்வாக உத்தியோகத்தர் பதவியை தனக்கு பிடித்து ஒருவருக்கு கொடுத்துவிட்டு செயற்பட்டு வருகின்றார். கிழக்கு மாகாணத்தில் இருந்து மன்னாரில் வந்து பணியாற்றும் குடும்ப நல உத்தியோகத்தர் ஒருவருக்கு மாகாணத்தால் இடமாற்றம் வழங்க அனுமதி வந்தும் அவர் அந்த கடிதத்தை கூட காட்டாமல் வைத்திருக்கின்றார். கடிதம் தனிப்பட்ட ரீதியில் குறித்த குடும்ப நல உத்தியோகத்தருக்கு கிடைத்தும் பணிப்பாளர் வினோதனிடம் கேட்டபோது தரக்குறைவாக கதைத்துள்ளார். அந்த விடயம் கடிதம் மூலம் மாகாணத்துக்கு மேன்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அதிகார துஷ்பிரயோகம் செய்து வருகின்றார். இவை தொடர்பாக அனைவருக்கும் கடிதம் மூலம் அறிவித்துள்ளோம். மன்னார் மாவட்ட சுகாதார பணிப்பாளர் வினோதன் அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பாக 30க்கும் மேற்பட்டவர்கள் முறைப்பாடு செய்துள்ளார்கள். அவர்கள் கையொப்பம் வைத்தும் கடிதம் தந்துள்ளார்கள். இந்த விடயம் தொடர்பாக அனைத்து பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளுக்கும் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் தீர்வு வரவில்லை. பாதிக்கப்பட்ட உத்தியோகத்தர்கள் 10 பேர் உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக கூறுகின்றார்கள். ஆனால் உண்ணாவிரதம் இருக்க வேண்டாம், அவருடன் சரியாக சாப்பிட்டுவிட்டு பணிப்பாளர் வினோதனை மாற்றும் வரை போராட்டம் செய்யுங்கள் என்று கூறியுள்ளேன். மாகாண பணிப்பாளர், ஆளுநர், சுகாதார அமைச்சு வரும் வரை அந்த போராட்டம் நடக்க வேண்டும் என கூறியுள்ளேன். தென்பகுதியில் உள்ள பல அரசியல்வாதிகள், அதிகாரிகள் தொடர்பாக நடவடிக்கை எடுத்துள்ள அரசாங்கம் வடக்கு கிழக்கு பகுதியில் உள்ள ஊழல் அரசியல்வாதிகள், அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் முறைகேடுகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகளுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பெண்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை யாழ் சமூக செயற்பாட்டு மையத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதன்போது யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று 15 பெண்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தனுஜா முருகேசன், யாழ் பல்கலைக்கழக சட்டத்துறை தலைவர் கோசலை மதன், யாழ் மாநகர சபை முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராசா, வெற்றி பெற்ற உள்ளூராட்சி மன்ற பெண் வேட்பாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என்று பலர் கலந்து கொண்டனர்.
மற்றும் விசேட தேவைக்குரியவர்களுடைய தேவைப்பாடுகளை வெகு சிறப்பாக எடுத்து முன்னெடுத்து செல்கின்ற ஒரு நிறுவனம் என்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த நிறுவனமானது நான் 2018ஆம் ஆண்டும் எனது யாழ் மாநகர சபையின் 5ஆம் வட்டாரத்திலே நேரடியாக போட்டியிட்டு வெற்றியிட்ட போது இந்த நிறுவனம் அந்த காலத்திலும் கூட வெற்றி பெற்ற பெண்களுக்கு முதல் தடவையாக பெண்களுக்கு அந்த எல்லோரிடமும் கௌரவிப்புகள் நடக்கின்றது. இவர்கள் வெகு சீக்கிரமாக இன்றும் கூட எனக்கு ஒரு கௌரவிப்பு இருக்கின்றது. ஆனால் இவர்கள் இந்த பெண்களுக்கு ஒரு உந்து சக்தியையும் அவர்களை இன்னும் இந்த அரசியலில் ஈடுபடுத்த வேண்டும் என்ற ஒரு அந்த ஆளுமையினாலும் தாங்கள் உடனடியாக அவர்களுக்கு அந்த பயிற்சி கொடுத்த பெண்கள் வெற்றி பெற்றார்கள் என்ற அந்த வகையிலே இன்று முதலாவதாக நாங்கள் அனைவரும் இந்த ஜெசாக் நிறுவனம்தான் இந்த யாழ் மாவட்டத்தின் பெண்களுக்கு முதல் முறையாக இந்த கௌரவத்தை செய்கின்றார்கள். உண்மையிலே அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்று சொல்லி சொன்னால், உண்மையிலே இந்த நிறுவனம் எங்களுக்கு நாங்கள் ஒரு நான் இப்போ தற்சமயம் இந்த நேரத்திலே நான் ஒன்று கூறிக்கொள்ள வேண்டும். நான் 2018ஆம் ஆண்டும் என்னுடைய வட்டாரத்திலே நேரடியாக போட்டியிட்டு வெற்றி பெற்று எனக்கு அந்த நேரத்திலும் வாக்களித்த என்னுடைய மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால், ரெண்டாவது தடவையுமாக எல்லோரும் சொன்னார்கள், சமூகத்திலே நாங்கள் ஈடுபாடு இருக்க வேண்டும். ஏனென்றால் அனைவருமே இங்கே பேசியவர்கள் சொன்னார்கள், சமூகத்திலே ஈடுபாடு இருந்தால் எப்பவும் எங்களை யாருமே பெண்களை சரித்து விட முடியாது. ஏனென்று சொல்லி சொன்னால், அங்கே நாங்கள் அவர்களோடு சேர்ந்து எந்நேரமும் பயணித்தால் ஒருபோதும் எங்களுக்கு தோல்வி இல்லை. எனவே நீங்கள் மக்களோடு சேர்ந்து பயணியுங்கள், மக்களுக்கான சேவைகளை சிறப்பாக ஆற்றுங்கள். நாங்கள் உறுப்பினர்களாயிருந்து வெறுமனையே அபிவிருத்தி மட்டுமல்ல, மக்கள் அன்றாடம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுப்பவர்களாக இருப்போமே ஆயிருந்தால் என்றும் பெண்களுக்கு அரசியலில் மட்டுமல்ல வேறு எந்த துறைகளிலும் எங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதை இந்த இடத்தில் நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால், நான் ஒரு மாநகர உறுப்பினராயிருந்து தற்சமயம் ஒரு மாநகரத்தின் முதல்வராக இருக்கின்றேன் என்று சொன்னால் நான் என்னுடைய மக்களுக்கு செய்த சேவை, மக்களுக்கு செய்த சேவையாலே அவர்கள் இம்முறையும் என்னை வெற்றி பெறச் செய்து இந்த உயரிய சபைக்கு ஒரு உறுப்பினராக அனுப்பி அந்த உயரிய சபையிலே எனக்கு இந்த கட்சி இந்த அங்கீகாரத்தை ஒரு மாநகரத்தின் முதல்வர் என்ற பொறுப்பையும் தந்திருக்கிறது. உண்மையிலே அந்த கட்சிக்கும் எனது சிறந்தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய மக்களுக்கும் இந்த நேரத்திலே மீண்டும் ஒரு முறை எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு மாநகர முதல்வராக இருந்து உண்மையிலே எங்கு இந்த மாநகரத்திலே இருக்கின்ற அபிவிருத்தி மட்டுமில்லை, மக்கள் அன்றாடம் எதிர்கொள்ளும் பிரச்சினை, அவர்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் அனைத்துக்கும் நான் உங்களோடு தோளோடு தோள் நிற்பேன் என்று இந்த இடத்திலே நான் உங்களுக்கு அன்பாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அத்தோடு பெண்கள் அனைவரும் நீங்கள் என்றுமே எங்களுக்கு இதற்கு முதல் பேசியவர்கள்லாம் உண்மையிலே நல்ல சிறப்பான உரைகளை ஆற்றினார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களோட கோசலை மதன் அம்மா சொன்னார்கள், நிறைய எங்களுக்குரிய சட்டங்கள் என்ன, நாங்கள் இதுகளுக்கு என்று மீண்டு வர வேண்டிய தேவைகள் என்ன, வெறுமனே உறுப்பினர்களாயிருந்து நாங்கள் வந்துவிட்டோம் என்று சொல்லி ஒரு அகங்காரம் இல்லாமல் நாங்கள் எப்பொழுதுமே மக்களுக்கு ஒரு சேவை செய்யக்கூடியவர்கள் கூடியதாக இருந்தால் நாங்கள் எப்பவும் எங்களுக்கு வெற்றி நிச்சயம். எங்களோட அரசியல் பயணமும் அப்படியே நீண்டு கொண்டே போகும். ஒருபோதும் எங்களுக்கு நாங்கள் இப்போ 25% கோட்டாவை வைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இது 50% அதிகரிக்க செய்வோம் என்றால் எங்களுக்கு மீண்டும் வெற்றி நிச்சயம். அந்த
வலிகாமம் வடக்கில் உள்ள 2400 ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய தொடர் போராட்டம் மயிலிட்டி சந்தையில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. 30 வருடங்களுக்கு மேலாக ராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ள தமது காணிகளை விடுவிக்க கோரி குறித்த அமைதி வழி போராட்டம் நேற்றைய தினம் ஆரம்பமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நான் J248 ES பிரிவுக்குள்ளே இருக்கிறேன். நான் அந்த இடம் ஃபுல்லாக துப்புரா விட இல்லை. 1983ஆம் ஆண்டு போராட்டம் தொடங்கின தொடக்கம் எங்கட மயிலிட்டி ஏரியாக்களை எந்த தாக்குதலும் இடம்பெற இல்லை. இதுதான் முதல் முக்கியமான பிரச்சனை. எந்த தாக்குதலும் இடம்பெற, இராணுவத்துக்கு இடம்பெற இல்லை. அப்போ அன்றைய தொடக்கம் நாங்கள் இருக்க 90ஆம் ஆண்டு ஆணி 15 குண்டுகளை போட்டு செல்லுகளை அடித்தாப்புறம் நாங்கள் ஓடினோம் பயத்தில். அதுவும் நாங்கள் ஏன் ஓட வலிக்கிட்டாண்டா ஒரு குடும்பத்திலே 6 பேர் சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் இருக்கிறான்னு நாங்கள் ஓடி போனோம். நாங்கள் போன நோக்கம் என்னென்னா போய் திரும்பி வருவோம் என்று. ஆனால் எங்களை விதி கடைசி வரையும் நிப்பாட்டி போட்டது. ஆனால் அதுக்கு பிற்பாடு யுத்தம் நடந்தது, ஓடினோம், யுத்தம் முடிஞ்சுது. 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்த நாங்கள் இப்போ ஆணியோட 35 வருஷம் முடிஞ்சுது. 9ஆம் ஆண்டு யுத்தம் முடிஞ்சது, 16 வருஷம் முடிஞ்சுது. அப்போ நாங்கள் எவ்வளவோ போராட்டங்களை பல பல செய்து தான் கடைசியாக எங்களுடைய குறுகிய நிலம் விடப்பட்டது. ஆனால் எங்களோட 13ஆம் ஆண்டு நாங்கள் மாவட்டத்தில் உண்ணாவிரதம் இருக்கிற எதிர்கட்சி தலைவர் ரணில் முழு பேரும் எங்களோட கூட இருந்து சொன்னவர். எங்களுக்கு சொன்ன வாக்கு, நான் அரசாட்சிக்கு வந்தோடனே உங்கள இடம் முழுக்க விடுவேன். அதாவது வந்து இந்த கனவான் வாக்குன்னு சொல்லினோம், அப்படி எங்களுக்கு சொன்னார். ஆனால் அவர் வந்த பிற்பாடு எங்களுக்கு அவரிடம் விட இல்லை. ஆனால் அவர் சொன்ன மறுமொழி, நீங்கள் பொறுத்த நீங்கள் பொறுங்கோ பொறுங்கோ நாங்கள் விடுவோம் என்று. ஆனால் உண்மையாக எங்களுக்கு இந்த இடத்தை விட்டது இராணுவ தளபதி மகேஷ் நாயக். அவரை நாங்கள் பலமுறை சந்தித்த பொழுது கடைசியாக சொன்னார், இங்கே யாழ் மாவட்ட தளபதியாக இருந்த பொழுது, ஜெயம், நான் மற்றாக்கள் மாதிரி பொய் சொல்ல மாட்டேன், அதாவது உயர் பாதுகாப்பு அலுவலர்னு சொல்கிறதும் பொய்க்காத, நான் இராணுவத்தில் பிலமாக இருக்கிறேன், உங்கள காணிகளை எனக்கு தெரியும், நான் உங்கள காணிகளை படிப்படியாக விடுவேன். ஏனென்று சொன்னால் முழுக்க விட்டால் தனக்கு பிரச்சனை, நான் படிப்படியாக விடுவேன். ஆனால் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், ஏதாவது எங்களுக்கு இடைஞ்சலாக நீங்கள் செயற்படுவாயிருந்தால் எனக்கு முக்காமணத்தியான் காணும் விட்ட காணியை பிடிக்கிறது, நான் இராணுவத்தில் பிலமாக தான் இருக்கிறேன். அப்போ நாங்கள் சொன்னோம், ஐயா உங்களுக்கு எந்த விதமான, நாங்களும் பட்டிட்டோம், உங்களுக்கு எந்த இடவரையும் செய்ய மாட்டோம். அதுக்கு பிற்பாடு வந்த எங்களை பிரதமர் முழு பேரும் விடுகிறோம் விடுகிறோம் என்று சொல்லின வழியோ ஒரு விடையில. கடைசியாக ரணில் இங்கே வந்த பொழுது, மயிலிட்டிக்கு வந்த பொழுது சொன்னார், 20 வருஷம் பொறுத்த நீங்களப்பா இருங்கோ நான் விடுறேன். இதே பதில நேற்று எங்களை கடத்தொழில் அமைச்சர் வந்தார். வந்த பொழுது வந்து மக்களோட சாட்சி கொண்டு நிற்கிறார், நான் பார்த்து கொண்டு நிற்கிறேன்னு சொல்கிறார். அம்மா பொறுங்கோம்மா, இவ்வளோ நாளும் இருந்திருக்க, நாங்கள் விடுவோம்மா விடுவோம். அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் நம்ம ஐயா மன்னிக்கணும் ஒரு கேள்வி கேட்கிறேன். அவைகள் 20 வருஷம் பொறுக்க சொன்னீங்கள், நீங்கள் 35 வருஷம் பொறுத்தனீங்கன்னு சொல்கிறீங்க, ஏற்றுக்கொள்கிறோம், பொறுக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஒரு கால எல்லையை சொல்லுங்க, 35 வருஷத்துலேருந்து எவ்வளோ காலத்துக்குள்ள நீங்கள் இந்த எங்கள் இடத்த விடுவீங்க, நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம், அதான் சொல்லுங்கன்னு சொன்னால் அவர் சாடியாக நகர தொடங்கி விட்டார். எங்க அப்போ என்ன கேட்டார், நீங்கள் யாருண்டு? ஐயா உங்களுக்கு முதல் முதல் நீங்கள் ஓட் கேட்கறதுக்கு ஆரோக்கியமாக கோயிலில் முதல் கூட்டம் வைக்கல, முதல் மகஜரும் என்கின்ற காணி உறுதியும் நான் தான் உங்கள்கிட்ட கையில் தந்தேன். இப்போ உங்களுக்காண்டி மற்றாக்கள் கதைக்கிற சொல்லுவாட்டே அவங்க இப்போ கவர்மெண்ட் வந்து 6 மாதம் தாண்டா என்ன செய்வாங்கண்டா. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க என்றால், நீங்கள் காணி விட்டேன்னு சொல்கிறத எங்களை ஏமாத்தாக்கூடாது. விட்டது அந்த அரசாங்கத்தில் காணிகளை தான் நீங்கள் விடுறீர்கள், அதையும் நீங்கள் விடுகிறே இல்லை. அவங்கள் விட்ட காணிக்கு பிற்பாடு இந்த பாதையை திறந்திருக்கிறீர்கள், வேறு ஒன்றும் செய்யலை. இந்த பாதையை திறந்து என்ன பிரயோஜனம்? மக்கள் இல்லாத அந்த பாதை என்ன 66 லைன் ஓடுது, ஆக்களை நிப்பாட்ட போகிறாங்க. அப்போ ஹாபரை டெவலப் பண்ணுறீர்கள், சந்தோஷமான விஷயம். அந்த ஹாபருக்கு எங்களை மக்கள் களத்தோடு செய்யாட்ட அந்த ஹாபரை டெவலப் பண்ணி என்ன செய்கிறது? தென்னிலங்கை மக்களும் வேறு ஆக்களும் தான் பெறுறாங்க. இந்திய இராணுவ என்ன இந்திய ரோலர் படகை தாட்டு வைக்கிறது தான் இந்த பயன்படுத்துகிறபடியே எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால், அடுத்த ஊரில் போய் எங்கிற போட் முட்டோன்னா காலால் எட்டி உதைக்கிறான், அங்கால இறக்கடான். இந்த வழி உங்களுக்கு தெரியாது. நாங்கள் உங்களை நம்பினது என்ன காரணம்னா, நீங்களும் போராடினீங்கள், நாங்களும் போராடினாங்க. அந்த போராட்ட வலி உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கு தெரியும். நீங்கள் கட்டாயம் உணர்வாக எங்களுக்கு செயல்படுகிற நம்பிக்கையில் தான் நாங்கள் இந்த உங்களை நம்பி உங்களுக்கு பலாலி வந்து தமிழரசு கோட்டை, பலாலி GS பிரிவு தமிழரசு கோட்டை. ஆனால் இந்த முறை உங்களுக்கு மெம்பர் அனுப்பியிருக்கிறான். அந்த கோட்டையை உடைச்சு ஏனெண்டா உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் நீங்கள் காணி வர்றீங்களோ, நீங்கள் வந்து எங்களையும் இன்னும் பம்மத்தான் செய்கிறீங்க. அப்போ நாங்கள் என்ன உங்களை கேட்குறோம்னு சொன்னால், இதை இந்த சிறார்கள் இருக்கிறார்கள், இவர்கள் யார் என்றால் என்னுடைய பிள்ளைகளின் பிள்ளைகள், என்னுடைய பிள்ளைகளுக்கே என்னுடைய காணியின் வரலாறு தெரியாது. ஆனால் இந்த பிள்ளைகளுக்கு என்ன தெரியாது? நாங்களே ஏன் போராடுறோம்னு சொன்னால் இனி நாங்கள் இருக்கிறதுக்கு இல்லை. இந்த பிள்ளைகள்கிட்ட எங்கட உரிமை காணியை வடிவாக சொல்கிறேன், எங்கட மூதாதையற்ற உரித்துரிய உறுதி உரிமை காணியை தான் நாங்கள் சொல்லி கேட்குறோம். யுத்தம் நடக்கிறத பார், இராணுவம் பிடிக்கிறது பலமே. ஆனால் யுத்தம் முடிஞ்ச உடனே என்ன செய்யணும்? நீங்கள் உங்களை மற்ற மக்கள்கிட்ட எங்கள்கிட்ட காணியை விட்டு நீங்கள் போய் வாழுங்கோப்பா. பாதுகாப்பில் என்று ஒரு ஆள் கேட்டார் நேற்றைக்கு. நான் சொன்னேன், ஐயா இதில் விட்டாச்சு, அதில் வச்சு தான் நேராக அடிக்க விட இல்லை, இந்த பக்கத்தில் ஏமாற்றி அடிக்கலாம். அப்போ பாதுகாப்புன்னு எங்களை போய் நாங்கள் படிக்காதாக்கள் இல்லை, அறிவு இல்லைன்னு இல்லை, அடிப்போம், அது எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை. ஆனால் பாதுகாப்புன்னு சொல்லாங்க, ஆக்கிரமிக்க போறீங்கன்னு சொன்னால் ஒரேடியாக சொல்லி போட்டு போங்க, நாங்கள் இந்த காணியை ஆக்கிரமிக்க போகிறோம், அது அடுத்த கட்டம். அது பிறகு எங்கிட்ட போராட்டம், நாங்களே வீரம் மீது நாங்களால் போராடுவோம். இப்போ அகிம்சை போராடுறோம், நீங்கள் அடவாடி தரணும்னா நாங்களும் களமிறங்கி போராடுவோம். அதில் நாங்கள் பயப்பட மாட்டோம். ஏனென்றால் உயிர் எப்பவும் போகிறதா. ஆனால் உங்களை பணிவாக கேட்குறோம், அன்பாக கேட்குறோம். நீங்கள் உண்மையாங்களை உணர்ந்த நீங்கள் உங்களை உணர்வுணர்ந்த நீங்கள் எங்களோட காணியில் விரைவில் உங்களுக்கு தேவையான காணின்னு சொல்கிறீங்களே, அப்படி தேவை என்றால் அதை முதல்ல எடுத்து வச்சுக்கிறார். அதை விட்டு மிச்சத்தை விடுங்கோ, தேவையில்லாத காணியை விடுங்கோ, பிறகு தேவையுள்ள காணிக்கு பிறகு கதைப்போம். அப்போ நீங்கள் எங்களை போகாட்ட வேண்டாம். ஆகவே நீங்கள் எங்களை விவசாயிக வர சந்தோஷப்படுறோம், நாங்கள் ஏன் இதை செய்கிறோம்ட்டு அவரை கேட்கணுமெண்டு. கமரூன் வந்தார், கதைச்சம். அவர் கடைசியாக என்ன சொல்லி போட்டு போனார் என்றால், தம்பி அடுத்தவரை நாங்கள் வரையக்கல, தான் வந்தால் நீங்கள் அந்தந்த இடங்களில் குடியிருப்பீர்கள் என்று. ஆனால் இப்போவும் நாங்கள் அகதி முகாமிலையும் அந்நிய ஊரில் இருக்கிறோம். அப்போ இவர் வாரார், இவர்லையும் நம்பிக்கை வைக்கிறோம். நம்பிக்கை வைக்கிறது எங்களில் பொறுப்பு, அதை நிறைவேற்றுறது அவருடைய பொறுப்பு. அவருக்கு இந்த விண்ணப்பத்தை கொடுப்போம். இப்போ போக வேணும் நிச்சயமாக. அவர் வந்த ஆதிலங்கைக்கு அழுத்தத்தை கொடுத்து எங்களை குடியேற்றணும் என்று வேண்டிக் கொண்டு இந்த படியை முடிச்சு வரோம்.
ஊழல், மோசடிகள் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளின் முகவரியாக மகசின் சிறைச்சாலை மாறி வருகின்றது என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். காப்போத்த உயர்தர பரீட்சையில் மாவட்ட மட்டத்தில் உயர்திறமைகளை வெளிப்படுத்திய சிறந்த மாணவர்களை கௌரவிக்கும் ஜனாதிபதி நிதியத்தால் நடைமுறைப்படுத்தப்படும் வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு சபாநாயகர் யகத் விக்ரமரத்ன தலைமையில் கிளிநொச்சி நெலும்பியசவில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. உயர்தர பரீட்சையில் ஒவ்வொரு பாடப்பிரிவிலும் ஒரு மாவட்டத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்று 60 மாணவர்கள் வீதம் தெரிவு செய்யப்பட்டு இத்திட்டத்தின் கீழ் நிதி புலமை பரிசில்களும் சான்றிதழ்களும் வழங்கப்படவுள்ளன. இதன் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் 287 மாணவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான காசோலைகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் சபாநாயகர் யகத் விக்ரமரத்ன, வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான எஸ். ஸ்ரீபவானந்த ராஜா, இளங்குமரன், ஜெகதீஸ்வரன், ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க என இதில் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் சிறப்பு அதிதியாக கலந்து கொண்ட கடற்தொழில் அமைச்சர் உரையாற்றும் போது அவர் தெரிவித்ததாவது: சாதாரண மக்களுக்கான ஜனாதிபதி நிதியத்தையும் பெரும் புள்ளிகளை கடந்த காலத்தில் பெற்றுள்ளனர். தற்போதுதான் அதனை சாதாரண மக்களுக்கு தேவையுள்ள மக்களுக்கு உரிய வகையில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். கடந்த காலங்களில் ஊழல் மோசடிகளில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. ஒவ்வொருவராக சிறைச்சாலைக்கு செல்கின்றனர். எதிர்காலத்தில் இந்நாட்டில் உள்ள பெருவாரியான அரசியல்வாதிகளின் முகவரியாக மகசின் சிறைச்சாலை மாறக்கூடும். அவர்கள் மக்களின் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். கடந்த காலங்களில் ஜனாதிபதிகள் கூட இரு சம்பளங்களை பெற்று வந்தனர். எம்பிக்களாக இருந்ததற்குரிய சம்பளத்தையும் பெற்றனர், ஜனாதிபதிக்குரிய சம்பளத்தையும் பெற்றனர். ஆனால் எமது ஜனாதிபதி அவ்வாறு செயற்படுவதில்லை. ஜனாதிபதி மாளிகைகளை கூட நிராகரித்துள்ளார். எமது அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களும் அப்படித்தான். எந்த ஒரு சலுகைகளையும் பெறவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய சம்பளத்தை மட்டுமே பெறுகின்றோம் என்றார். இலங்கை கடற்பகுதிக்குள் தமது கொடியுடனான டாக்டர் பிரிட்ஜ் ஆஃப் நான்சன் என்ற ஆய்வுக் கப்பலை அனுமதிக்குமாறு ஐநாக்கு அனுப்பிய கடிதத்துக்கு அனுர அரசு பதிலளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஜூன் 12ஆம் தேதி குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இலங்கை கடல் எல்லைக்குள் ஐநா கொடியின் கீழ் ஒரு ஆய்வுக் கப்பலை அனுப்ப அனுமதிப்பது குறித்து பரிசீலிக்குமாறு வேண்டுகோள் விடுத்து ஐநாவின் இலங்கைக்கான ஒருங்கிணைப்பு பணியகம் கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தது. இது தொடர்பாக கலந்துரையாடவும் தேவையான தகவல்களை வழங்கவும் விரைவில் ஒரு சந்திப்பை நடத்த ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளர் தயாராக இருக்கின்றார் என்றும் அந்த கடிதத்தில் கூறப்பட்டிருந்தது. எனினும் இலங்கை வெளிவிவகார அமைச்சு இந்த கடிதத்திற்கான பதிலை அளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் ஐநா ஆய்வு கப்பலின் பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மொஹமட் ருஷ்டியின் வழக்கானது பயங்கரவாத தடை சட்டத்தின் மிக மோசமான ஒடுக்குமுறை போக்கையும் சட்ட அமலாக்க அதிகாரிகள் அச்சட்டத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவதற்குள்ள சாத்தியப்பாட்டையும் தெள்ள தெளிவாக காண்பிப்பதாகவும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் கடிதம் மூலம் சுட்டிக்காட்டியுள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அச்சட்டம் ஒடுக்குமுறைக்கு ஏதுவாக அமையக்கூடிய பல்வேறு அம்சங்களை கொண்டிருப்பதனால் அதனை முற்றாக நீக்க வேண்டியது அவசியம் என வலியுறுத்தியுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முகமது ருஷ்டி கைது செய்யப்பட்டமை தொடர்பில் தமது ஆணைக்குழுவினால் தன்னியல்பாக முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளினூடாக கண்டறியப்பட்ட விடயங்கள் மற்றும் பரிந்துரைகள் குறித்து விளக்கமளித்தும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுக்கு கடந்த வாரம் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது.